Boy,
இந்த பூங்கா எங்களுடைய பகுதி கென்னடி ஸ்கொயரில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா. இன்று மதியத்திலிருந்தே மழை, விட்டு விட்டு தொடர்ந்து மழை. மிருணாளினியை அவளுடைய டியூஷனுக்காக அவளை வீட்டில் விட்டுவிட்டு இந்த பூங்காவிற்கு வந்து இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணுகிறேன். பலர் குழந்தைகள் வந்து விளையாடுவார்கள். ஒரு ஒரு சிறுவர் இங்கே வந்திருக்கிறார். இங்கே ஒரு டென்னிஸ் கோர்ட் இருக்குது, இங்கேயும் விளையாடுவாங்க. இது தண்ணீர் வராத ஒரு பகுதி. இந்த சின்ன மண்டபம் போல் வச்சுருக்காங்க. நான்கு பக்கமும் போகிறாப்புல இந்த மண்டபம் இருக்குது. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது எங்கேயோ ஒரு டிப்ரெஷன் உருவாகிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் காலையிலேருந்தே ஒரு மேகமாகவே இருந்தது. வானத்தை பார்க்கும்போது சூரியனை பார்க்க முடியவில்லை, வெளிச்சமும் இல்லை, மந்தமான நிலை. மந்தம் என்று சொல்வார்கள், மந்தகாசம் என்பார்கள். அதுதான் அந்த நிலையில்தான் தற்பொழுது. இப்பொழுது மணி இரவு ஆறு, புதன்கிழமை. இங்கே நடைபயிற்சியும் தற்பொழுது செய்ய முடியாது. சுற்றி மரங்கள் இருக்கிறது. ஆதலினால் என்ன ஆகும், இந்த தலையெல்லாம் தண்ணீர் படும், விளையாட யாரும் வரவும் மாட்டார்கள். அப்படித்தான் இருக்கிறது. வந்ததற்காகத்தான் இந்த பதிவே. இங்கே ஒருத்தர் உக்காந்துருக்காரு, ஒரு பொடியர் ஒருத்தர் உக்காந்துருக்காரு. இவர் இருட்டில் உக்காந்துருக்காரு. அங்கே சில்ட்ரன் பார்க். அவரோட கையில் ஒரு மொபைல் போல் ஏதோ வச்சுருக்காரு. மொபைலில் என்னமோ வச்சுருக்காரு கையில், மொபைல் இல்லை. ஸோ அப்படியே போக வேண்டியதுதான்.